ஹாய் ஃப்ரெண்ட், வணக்கம். ஆகு பெயர் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதோட வகை, ஓகேவா? ஆகு பெயரின் வகைகள். இது செவன்த்து தமிழ், ஓகேவா? ஃபஸ்ட்டு பொருளாகும் பெயர். பொருளாகும் பெயர் அப்படின்னா என்ன? இப்போது மல்லிகை சூடினான். இப்போ இதில் வந்து மல்லிகை அப்படிங்கிற ஒரு பொருள், ஓகேவா? அதை எடுத்து சூடினான், சூடி அப்படிங்கிற வந்து இன்னொரு பொருள். ஸோ இது இதுவும் சேர்த்து வருதான். இங்கே இந்த பொருளும் இந்த பெயரும் சேர்த்து வருது. ஸோ அதான் பொருளாகும் பெயர். மல்லிகை அப்படிங்கிறது பொருள், ஓகேவா? அப்புறம் செகண்ட் இடவாகும் பெயர். இப்போ சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இப்போது இந்த இடத்த தமிழ்நாடு அப்படிங்கிற இடத்தை குறித்து அந்த இடத்துல உள்ள போட்டியை சொல்கிறாங்க. சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது அப்படின்னு. ஸோ ஒரு இடத்தை குறித்து இந்த இடத்துல உள்ள போட்டியை சொல்கிறாங்க. ஸோ அதான் இடவாகும் பெயர். அப்புறம் காலவாகும் பெயர். டிசம்பர் சூடினால், அதாவது டிசம்பர் அப்படிங்கிற ஒரு மலர். ஸோ அது வந்து டிசம்பர் மாதத்தில் மட்டும் தான் பூக்கும். ஸோ அப்படி டிசம்பர் ஒரு காலம், டிசம்பரை சொல்லி சூடினால் அப்படிங்கிற பேரை சொல்கிறாங்கல்ல. ஸோ அதுதான் காலவாகும் பெயர். அப்புறம் சினைவா சினையாகும் பெயர். இப்போ தலைக்கு ஒரு பலன் கொடு அப்படிங்கிறதுல தலை இருக்குல்ல, இது மட்டும் சினை, ஓகேவா? இப்படி ஒரு பொருளுக்கு முன்னாடி வருகின்ற சினை, அதாவது ஒரு பொருள் ஒரு பெயர் ஏதோ ஒன்றுக்கு முன்னாடி வருகின்ற சினையை தான் சினையாகும் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பொருள், ஓகேவா? இதெல்லாம் ஒரு பெயர். ஸோ இது தலைக்கு ஒன்று கொடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். தலை அப்படிங்கிறது சினை. இந்த பொருளுக்கு முன்னாடி சினை வர்றதுனால இது வந்து சினையாகும் பெயர். அப்புறம் வந்து பண்பாகும் பெயர். பண்பாகும் பெயர் அப்படின்னா இப்போது இனிப்பு தின்றான். இனிப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பண்பு. ஸோ தின்றான் அப்படிங்கிறது ஒரு பெயர். அதான் இப்போது அந்த இனிப்பு அப்படிங்கிற பண்பையும் தின்றான் அப்படிங்கிற பெயரும் சேர்த்து பேசுவாங்க. ஸோ அதுதான் பண்பாகும் பெயர். ஸோ பண்பு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் தொழிலாகும் பெயர். தொழில் தொழில் என்ன? இங்கே பொங்கல் அப்படிங்கிறது வந்து என்ன சொல்ல, ஒரு உணவு அல்லது ஒரு திருவிழா ஏதோ ஒன்று வச்சுக்கலாம். பொங்கல் அப்படின்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ உண்ணான், பொங்கல் உண்ணான் அப்படின்னா பொங்கல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சமையல், ஒரு தொழிலை குறிக்கி, ஒரு சாப்பாடை குறிக்கி. ஸோ அந்த சாப்பாடை குறிக்கிறது வந்து அது வந்து ஒரு தொழில், ஓகேவா? தொழில் முன்னாடி வந்து பின்னாடி ஒரு பெயர் வருது அப்படின்னா அதுக்கு பேர் வந்து தொழிலாகும் பெயர். Okay friends, thank you.